இந்த சேப்பக்கிழங்கு மட்டும் எப்போ ரோஸ்ட் பண்ணாலும் குழஞ்சு தாங்க போகுது, கிறிஸ்பியாகவே வர மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்களா? வாங்க நல்லா கிறிஸ்பியான seppankizhangu roast எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு 1/4 கிலோ கிழங்கு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சேப்பக்கிழங்கை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். சேப்பக்கிழங்கை எப்பயுமே வந்து குக்கரில் போட்டு வேக வைக்காதீங்க. குக்கரில் போடும் போதெல்லாம் நம்ம ஒரு விசில் தான் விடுவோம். ஒரு சில கிழங்கு வந்து புது கிழங்கா இருந்தால் ஒரு விசிலுக்கே வந்து டக்குன்னு குழஞ்ச மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ஓப்பன் பாத்திரத்தில் நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா கிழங்கு வந்து நம்மளுக்கு குழஞ்சி போகாது. இப்போ கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதில் இருக்க தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், கிழங்கு வந்து கொஞ்சம் கூட குழஞ்சி போகல பாருங்கள். இதில் 2.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம புரட்டி வச்சுருக்க சேப்பக்கிழங்கு சேர்த்துலாம். கிழங்கு சேர்த்துட்டு இது போல் லைட்டாக கலந்து விட்டலாம். இப்போ இந்த கிழங்கு வந்து நல்லா செவந்து வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ seppankizhangu நல்லா ரோஸ்ட் ஆன பிறகு இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துட்டு இறக்கணும்னா நல்லா மொறு மொறுன்னு seppankizhangu roast ரெடி.